எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிரசன்னம் எவ்வளவாய் நம்மை நிரப்பி இருக்கிறது தெரியுமா? கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அருமையான ஒரு காரியத்தை இந்த வருடத்தின் கடைசி நாளுக்கு முந்தின நாள் வந்திருக்கிறோம். டிசம்பர் 30ஆம் தேதி கர்த்தர் நமக்கு நினைப்பூட்டுகிறார். அது என்ன சொல்லுகிறது? சங்கீதம் 147:3 என்னோடு கூட வேத புஸ்தகத்தை திறந்து கொள்வீர்களா? இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார். எனக்கு அருமையானே, காயத்தோடு உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா? இருதயம் நொறுக்கப்பட்டவர்களாக உட்கார்ந்துருக்கிறீங்களா? வருடம் கடைசி ஆகி போச்சு, ஆசீர்வாதமே இல்லையே. இந்த கடைசி நாளில் ஆசீர்வாதம் மழை போல கொட்ட போகிறது. ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். கர்த்தர் இப்பொழுது இந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க He is ready to come to your house. உங்கள் வீட்டுக்கு வர ஆயத்தமாக இருக்கிறார். யோசுவா 24ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்ம இருதயங்களை கர்த்தருக்கு நேராக திருப்புவோம். Let us turn our hearts towards God. அவரை நோக்கி பார்ப்போம். அவர் சமூகத்தில் சங்கீதம் 62:8 வாசிக்கிறோம், உங்கள் இருதயத்தின் வேதனையெல்லாம் ஊற்றி விடுங்க. இன்னைக்கு என்ன கவலை, 30ஆம் தேதி வந்துருச்சு, 31ஆம் தேதி வந்துருச்சு, அது இல்லை இது இல்லை, இது செய்யணும் அது செய்யணும், இது இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்னு கவலையோடு இருக்கீங்களா? உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்க. கவலையெல்லாம் ஊற்றி விடுங்க. அவர் சமூகத்தில் உங்களுடைய கவலைகளெல்லாம் ஊற்றி விடுங்க. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க. ஹல்லேலூயா. வேதம் என்ன அழகா சொல்லுதுப்பா. ஏன் தூக்கி தூக்கி சுமக்கிறீங்க? எல்லார்ட்டையும் ஜனங்கிட்ட சொல்கிறீங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்கிறீங்க, இப்படிலாம் இருக்கு நான் என்ன செய்வேன்? உங்கள் கவலையை அவர் மேல் வைங்க, ஆண்டவர் மேலே வைங்க. நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிற ஆண்டவர், காயங்களை கட்டுகிற ஆண்டவர். உங்களுடைய காயங்களை கட்ட ஆயத்தமாக இருக்கிற பிரியமானவர்களே, உங்கள் பக்கத்தில் இருக்கிற மனுஷன் இன்னைக்கு வருவான், ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, போயிடுவாங்க, அவ்வளோதான் அவங்களால முடியும். ஆனால் ஆண்டவரோ காயங்களை கட்டுகிறவர், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குற. என்ன அருமையான வாக்குத்தத்தத்தை இந்த கடைசி நாளில் 30ஆம் தேதி அன்றைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். 1 சாமுவேல் 1:15 பாருங்க, அன்னாள் குழந்தையே இல்லை, பெனின்னாள், அவளுக்கு நிறைய பிள்ளைங்க. அவங்க கேலி பண்ணுறா, பரிகாசம் பண்ணுறா. இதான் உலகம். உங்களையும் அப்படித்தான் பரிகசித்து பேசி கொண்டிருக்கலாம். பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அன்னாள் என்ன செய்தால் அதை செய்யுங்க. உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் போங்க, முழங்கால் படியிடுங்க. நான் அப்படித்தான் கற்றுக்கொண்டேன் பிரியமானவர்களே. கணவர் மரிக்கும் தருவாயில் இருந்தா டிபி வியாதி, கடைசி நேரம், டாக்டர் சொல்கிறார் அவ்வளவுதான், is going to die. நான் முழங்கால் படியிட்டேன், நேர் முழங்கால் படியிட்டு கரங்களை ரெண்டையும் தூக்கின, ஆண்டவரே நீரே எனக்கு கதி, நீரே எனக்கு உதவி செய்ய வேண்டும், எனக்கு வேற யாருமே இல்லை, யாருமே இல்லை, எனக்கு சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. அழுதேன். ஆண்டவர் பேசினார், பிரியமானவர் என்னோடு பேசினார். மகளே, உன் புருஷன் மரிப்பதில்லை, அவ்வளோதான், அவன் உயிரோடு இருப்பான். அதே போல் 4.5 மாதம் ஆச்சு உயிரோடு எழுந்திருக்கிறதுக்கு, முழுவதும் சுகம் பெற்று எழுந்திருக்கு 4.5 மாதம். ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றினார். அந்த வியாதி காணப்படாமல் போனது. ஆகவே அவர் தேடுகிறவர்களுக்கு சமீபமாக இருக்கிற தேவன் இன்றைக்கு கடைசி நாளில் வந்திருக்கோம். வருஷத்தின் கடைசியில் எவ்வளோ கவலைகள், எவ்வளோ பாரங்கள், பிள்ளைகள் கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, இப்படி எவ்வளோ காரியங்கள் இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் ஒரு முடிவு கொடுக்க போகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இந்த வசனம் என்ன அருமையான வசனம் என்று பேத்தி அழகா பாடியிருக்கிறார்.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது.
என்ன அழகான வசனம், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை, உங்கள் நம்பிக்கை, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இப்போ கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, கண்ணீரோடு வேதனையோடு ஆண்டவரே இருதய சஞ்சலத்தோடு உட்கார்ந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளை எல்லாரையும் நோக்கி பார். ஆண்டவரே, அவருடைய கண்ணீரை துடைக்க உம்மால் மட்டும்தான் ஆகும்ப்பா. நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். ஆண்டவரே, உம்மால முடியும்ப்பா, உம்மால முடியும். யார் யார் கண்ணீரோடு இருக்காங்களோ அவங்க இருதயத்தின் வேதனைகளை மாற்றும். இன்றைக்கு இந்த வருடத்தின் கடைசிக்கு வந்துட்டோம் ஆண்டவரே. நீர் தாமே உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷத்தால் நிரப்பும். Provide all the blessing. அத்தனை ஆசீர்வாதங்களை கொடுமப்பா, கொடுமப்பா, கொடுமப்பா. அபிஷேகத்தால் நிரப்பும், குடும்பத்தை பரிசுத்தாவியால் நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசு அழைக்கிறார் புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம்.
எனக்கு அருமையானவர்களே, புது வருஷத்தை ஆண்டவர் இயேசுவோடு ஆரம்பியுங்கள். அவர் உங்களுக்காக வைத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை, தீர்க்க தரிசன வார்த்தைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வேன். நாங்கள் குடும்பமாக உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். இந்த வருடம் ஆசீர்வாதமாக இருக்கும்.
அவங்க சொன்ன அந்த ப்ராமிஸ் வேர்ட் ஒன்று ஒன்றுமே நான் திங்க் பண்ணி பார்க்கும்போது
உங்களுக்கு திறந்த வாசலை கர்த்தர் கொடுக்கிறார். ஒருவனும் பூட்டக்கூடாத திறந்த வாசல்.
It was really useful.
உங்களை மனம் மகிழ்ச்சி அடையும்படி செய்ய போகிறார்.
இந்த புது வருட ஆசீர்வாதம் வந்து எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
இந்த இயருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கர்த்தர் எங்களோட பேசினாரு.
இந்த வருஷம் இந்த வாக்கு கர்த்தர் நிறைவேற்றுவார்னு முழுமையாக விசுவாசிக்கிறோம்.
2025ஆம் ஆண்டிற்கான ஆண்டவருடைய திட்டம் என்ன? டாக்டர் பால் தினகரன் உங்களோடு பகிர்ந்து கொள்வார் மற்றும் அவரது குடும்பத்தினரும் தேவ செய்தி வழங்கி பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம் நடைபெறும் நாள் ஜனவரி 5ஆம் தேதி 2025. நேரம் மாலை 6 மணிக்கு. இடம் செயின்ட் ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம், சென்னை.
இந்த கூட்டத்திற்கு நிச்சயமாகவே வாருங்கள். உங்கள் குடும்பமாக வாருங்கள். இது லைவ் டெலிகாஸ்ட் வழங்கப்படாது. ஆகவே நீங்கள் நேரில் வந்து நிறைவான பலனை இயேசுவின் பிரசன்னத்தில், இயேசுவின் வல்லமையினால் அனுபவியுங்கள்.